வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். காலபுருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசி மிதுனம். புதன் ராசியின் அதிபதி. இது ஒரு காற்று ராசி. இதன் அடையாளம் இரட்டையர்கள் என்பது மட்டுமல்ல, இவர்களின் இயல்பும் இரட்டைத்தன்மையாகவே இருக்கும். இரண்டு புத்தி, எல்லாவற்றிற்கும் மற்றொரு ஆப்ஷன் இவர்களிடம் உண்டு. ஒரு மனிதருக்கு நுண்ணறிவு, புத்தி கூர்மை, முடிவெடுக்கும் திறன், திறமைகள் என பலவற்றை தரக்கூடியவர் புதன் பகவான். இவர் ஆளக்கூடிய மிதுன ராசியினர் இயல்பிலேயே எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வத்துடன் செயல்படுவார்கள். இவர்கள் பார்க்க விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் செயலில் கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். மிகவும் இனிமையாக மற்றவர்களிடம் பேசுவார்கள். இதனால் எல்லோராலும் விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். சுறுசுறுப்பானவர்கள், புத்திசாலிகள், நகைச்சுவை உணர்வு கொண்டவர்கள். தோற்றம்: மிதுன ராசியினர் கைகள் சிறியதாக இருக்கும். சில பெண்களின் கைகள் ஆண்களின் கையை போன்று இருக்கும். இவரது கைவிரல்கள் நீண்டு இருக்கும். பெண்ணுக்கு ஆண் தன்மையும் ஆணுக்கு பெண் தன்மையும் உண்டு. தொழில் மற்றும் வேலை: தனது வாய் சாமர்த்தியத்தால் வேலை செய்யும் இடத்தில் பெரிய பதவிகளை பெற முடியும். இவர்கள் பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள், ஆலோசகர்கள், செய்தி தகவல் தொடர்புத்துறை, புத்தகம், விண்வெளி, கணிதம், தபால், ஆடிட்டிங், சட்டம் மற்றும் நீதித்துறை, ஆலோசனை வழங்கும் நிறுவனங்கள், கமிஷன் தொழில், பேச்சு, ஜோதிடம், வியாபாரம், தூதரகம் என தகவல் தொடர்பு சார்ந்த அனைத்து தொழில்களிலும் இருப்பார்கள். கடன் வாங்கி தொழில் செய்பவர்கள் சிலர் பேச்சாலே காரியம் சாதிக்கும் வல்லவர்கள். காதல்: மிதுன ராசியினர் கேலி கிண்டல் செய்வதில் வல்லவர்களாக இருப்பார்கள். தன் கருத்தை தெரிவிப்பதில் முந்திரிக்கொட்டைகள். எளிதாக காதல் மற்றும் திருமணம் அமையும். இவர்களின் இனிமையான பேச்சு மற்றும் செயல்பாடு காரணமாக பலரின் இதயங்களையும் வெல்வார்கள். தன்னையே விரும்பும் நபர்கள் பிறரையும் விரும்புவார்கள். எதிலும் இரட்டைத்தன்மை உண்டு. திருமண வாழ்க்கை: பெரும்பாலும் தனுசு ராசி, தனுசு லக்ன அன்பர்களே வாழ்க்கை துணையாக வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். துலாம் ராசி அமையும் வாய்ப்பும் உண்டு. இவர்களுக்கு காதல் எப்பொழுதுமே பெருக்கெடுத்து ஓடும். இவர்கள் திருமண வாழ்க்கையை முடிவெடுப்பதில் அடிக்கடி மாற்றம் உண்டாகும். அலைப்பாயும் மனதுடன் இருப்பார்கள். குருவின் வீடு ஏழாம் வீடாகுவதால் நல்ல குணமுள்ள மனைவி அமைவார்.
உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தமட்டில் மிதுன ராசிக்காரர்கள் பார்ப்பதற்கு ஆரோக்கியமானவர் போல் தடிமனாக இருப்பார்கள். மன உளைச்சல் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இதனால் உடல் நலம் பாதிக்கப்படும். இரவு உணவை குறைத்துக் கொள்வது நல்லது. ஆறாம் அதிபதி செவ்வாய் புதனுக்கு பகை ஆவதால் சிறுநீரக தொற்று, பைல்ஸ் மற்றும் அந்தரங்க உறுப்புகளில் பிரச்சனை வரும். அதிர்ஷ்டக்கல் மிதுன ராசியின் அதிர்ஷ்டக்கல் மரகதக்கல். இதனை வெள்ளி மோதிரத்தில் பதித்து புதன்கிழமை புதன் ஹோரையில் அணிய வேண்டும். அதிர்ஷ்ட எண் மிதுன ராசிக்காரர்களுக்கு எண் 5 அதிர்ஷ்டம் எண்ணாகும். 5இன் கூட்டு எண்களும் அதிர்ஷ்டமாகும். அதிர்ஷ்ட நாட்கள் புதன்கிழமை அதிர்ஷ்டமான நாளாகும். யோகதசா சுக்கிரன் ராகு கேது தசைகள் யோகமானதாக செயல்படும். அசுப தசைகள் செவ்வாய் குரு தசா அசுப தசைகளாகும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.